Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு beautitips தான் பார்க்க போகிறோம். எப்படி நான் வந்து என்னோடய முகத்துக்கு நான் வந்து என்ன போடுறேன், எப்படி இவ்வளோ பளபளன்னு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நேற்று நான் வந்து லைவ் கொடுத்துருந்தேன் இல்லையா, நைட்டு ஒம்பதரை மணிக்கு லைவ் வந்திருந்தேன். அப்போ அந்த லைவில் வந்து என் முகத்தை பார்த்துட்டு எல்லோரும் கேட்ட கேள்வி என் என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் எப்படி இவ்வளோ பளபளப்பாக இருக்கிறீங்க, என்ன முகத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டீங்க. இன்றைக்கி காலையில் கூட ஒரு சகோதரி அதே லைவ் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுடைய beautitips கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், pigmentation சொல்லுவோம்ல, அதாவது அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க தமிழில் வந்து கருவளையம். இப்போ கண்ணை சுற்றி வந்து கருவளையம் இருக்குது, இல்லை அப்படின்னா வந்து ஃபுல்லாக மங்குன்னு சொல்லுவோம்ல, அதான் அந்த pigmentation சொல்கிறது. அந்த மங்கு முகத்தில் இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து போகணும் அப்படின்னா, நல்ல முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா, இதை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு மூணு டைம் அல்லது ரெண்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் இருக்கும். எல்லாமே நேச்சுரல் தான், எதுவுமே கெமிக்கல் கிடையாது. ஓகேவா? நான் எதுவும் கெமிக்கல்லாம் முகத்துக்கு போடுறதெல்லாம் ஒன்லி நேச்சுரல்ஸ் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து சுத்தமாக தண்ணியில் கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதோட எசன்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். அந்த சாறை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு நேச்சுரலான இயற்கையான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொருள் தான் இதில் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கடுக்காய். இந்த கடுக்காய்ங்கிறது பார்த்திங்கன்னா எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், எல்லா நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். நீங்கள் கடுக்காயாக வாங்கி நீங்கள் வந்து உள்ளே ஒரு கொட்டை இருக்கும், அதை எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே நச்சு விட்டுட்டு மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை பொடியாகவே நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கிது. இப்போ நான் பொடியாக தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக நம்ம அந்த எவ்வளோ எசன்ஸ் எடுத்துருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த க கருவளையம், கண்ணுக்கு கீழே சில பேருக்கு வந்து நிறைய கருவளையம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து இது அப்படியே போட போட இது வந்து நல்லா சீக்கிரம் வந்து அதை வந்து குணமாக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த நம்ம கன்னத்துல எல்லாம் வரக்கூடிய அந்த மங்குங்கிறது இருக்குல்ல, அந்த மங்குங்கிறது போகவே போகாது. சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த மங்கு வந்துருச்சுன்னா குடும்பத்தில் வந்து கஷ்டம் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான நம்பிக்கை. அது எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அப்படி அந்த மங்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன தான் க்ரீம் போட்டுகிட்டே இருந்தாலும் அது திரும்ப திரும்ப வரும். அதனால் இந்த இயற்கையான பொருளை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த கடுக்காய்க்கு அந்த மங்குவை வந்து ரிமூவ் பண்ணுற சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கடுக்காய் பொடியை வந்து தினமும் நம்ம நைட்டு கொஞ்சம் நல்லா வார்ம் வாட்டரில் தூங்க போகும்போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினமுமே எடுத்துக்கலாம். அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, அத்தனை நோய்களையும் குணமாக்கக்கூடியதான் இந்த கடுக்காய் பொடி. இதை நீங்கள் சித்த வைத்தியத்தை கேட்டாலுமே சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு நம்ம உடம்புக்கு அவ்வளவு நன்மையை கொடுக்கக்கூடியது இந்த கடுக்காய் பொடி. தினமுமே ஒரு ஸ்பூன் கலந்து நம்ம வந்து தூங்க போகும்போது அப்படியே குடிச்சிட்டு தூங்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல நீங்கள் அல்சர் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதோ அது எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குணமடைஞ்சிட்டே வரும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னா இந்த கடுக்காய் தான். சித்தர்களே அதிகம் விரும்பி உண்ணக்கூடியதை தான் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த கடுக்காய் தான் சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கசப்புத்தன்மை இருக்காது, அதிகமாக துவக்கும். இப்போ சுகர் உள்ளவங்களெல்லாம் வந்து தினமுமே இதை எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கடுக்காயாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உள்ள ஒரு சீட்ஸ் இருக்கும், அதை நம்ம தட்டணும் அப்படின்னா அது உடஞ்சிரும், கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதை வந்து அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்படி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் உருளைக்கிழங்கோட சாறும் அண்ட் அந்த கடுக்காய் பொடியும் தான். இதை வந்து அப்படியே நம்ம வந்து லைட்டாக அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் அதாவது காய்ச்சாத பால் இருக்குல்ல, அது கூட கொஞ்சம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும், நல்லா முகத்துக்கு இன்னுமே நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நான் பால் காய்ச்சிட்டதுனால என்ன பண்ணேன் அப்படின்னா இதில் பால் சேர்க்கலை. இல்லை அப்படின்னா கொஞ்சம் வந்து காய்ச்சாத பால் இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து இதில் ஊற்றிட்டு இன்னுமே நல்லா கொஞ்சம் பொடி இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்லா நம்ம ஒரு பேக் மாதிரி வந்து போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து அதிகமாக கலந்துட்டோம் அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா முகத்தை ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த கடுக்காய் பொடியை அப்படியே நல்லா ஒரு முகம் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்படியே பேஸ்ட் மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா ஒரு ஃபே ஃபேஸ் பேக் போடுவோம் இல்லையா, அது மாதிரி நல்ல ஒரு பேக்காக போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் அல்லது ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம சும்மா அப்படியே வார்ம் வாட்டர், அதாவது வார்ம் வாட்டரில் கழுவுனாலும் சரி, இல்லை அப்படின்னா நல்ல ஒரு கூலிங் வாட்டரில் கழுவுனாலும் சரி, கழுவி முடிச்சுட்டு நல்லா கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா கொஞ்சம் அப்படியே லைட்டாக நம்ம அப்படியே முகத்தை மட்டும் தொடச்சிட்டு கொஞ்சம் வந்து இதில் நீங்கள் வந்து இப்போது சன்ஸ்க்ரீன் இருந்தால் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வெறும் தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, நான் தேங்காய் எண்ணெய் தான் போடுவேன். தேங்காய் எண்ணெய் அப்படியே நல்லா கையில் தேய்ச்சிட்டு முகம் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ட்ரைனஸ் கொடுக்கும் அந்த பொடி. அதனால் கொஞ்சம் வந்து கழுவுனக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப சூப்பராக பளபளன்னு முகம் யூஸ் பண்ணிக்கிட்டு வர வர பார்த்தீங்க அப்படின்னா அந்த மங்கு கரும்புள்ளி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் பார்க்க முடியும்.
இதை யூஸ்.
கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.